ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்த நேமுக்கு நேராக இருக்குங்க. ஸோ அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை இன்றைய முதல் நீங்கள் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த இரண்டையுமே கடைபிடிச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டு குடையவனும் ஆறு குடையவனும் மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளது. மறைவு ஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கிறது நல்ல நன்மைகளை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை அது அனைத்திலுமே சிறப்பாக உங்களது வசமான நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சாதகமான நிலையை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைக்கு திருப்பங்களை சந்திக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் நமக்கு உங்களுக்கு இருக்கு. உங்களது வளர்ச்சிக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு நீங்க மீண்டும் ஒரு முறை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது குடும்பத்திலையும் இப்பொழுது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது ரொம்ப வலுவாக காணப்படுகிறது. திருமணத்திற்கு உகந்த நேரம் என்பதால் நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் திருமண வயதில் இருந்தால் அவர்களுக்கு திருமணங்கள் நடத்தக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல வலுவான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே திருமணத்திற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக காணக்கூடிய யோகம் இருக்குங்க. பாதியில நின்று போன பெண்டிங்கான ஒர்க்கை இன்னைக்கு எடுத்து அதை கம்ப்ளீட் பண்றதுல நீங்க ஆர்வமா இருப்பீங்க. அதை சிறப்பாக செஞ்சு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ரிலாக்ஸாக இங்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு நல்ல ஒரு மனநிலையில நீங்க நீங்க காணப்படுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் எந்த விதமான முதலீடுகள் மேற்கொள்ளும் பொழுதும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஆழமாக விசாரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி பல கோணங்களிலும் விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நிபுணர்களின் ஆலோசனைகளை தேவைப்பட்டால் பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறமா முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்பத்துல வந்து சில பார்ட்டிஸ் அரேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள், கொண்டாட்டமான சில நிகழ்ச்சிகளை அரேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தைரியமான உங்களது குணம் காரணமாக காதல்ல நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். எனவே அந்த தைரியமான குணத்தை காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் அப்ளை பண்ணுங்க. சிறப்பான ஒரு நாளாக, வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சில அங்கீகாரங்கள், வெகுமதிகள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏமாற்றங்கள் ஏற்படலாம். ஆனா கண்டிப்பாக சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்விடேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆச்சரியமான பரிசுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரக்கூடிய யோகம் இருக்கு. திருமண வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையுங்க. திருமண வாழ்க்கையில இன்றைய அளவுக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்றுமே இனித்ததில்லை அப்படின்ற மாதிரி சந்தோஷமான ஒரு கற்கண்டான திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிற நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்பொழுது உணவு சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு தொழில் மிகச்சிறப்பாக நல்ல லாபத்தை தரக்கூடியதாக அமையுதுங்க. எனவே பெரிய லாபத்தை உணவு சம்பந்தப்பட்ட, அது உற்பத்தியாக இருக்கலாம், விற்பனையாக இருக்கலாம், எந்த விதமான trading and manufacturing, food department எல்லாமே இன்னைக்கு சூப்பரான நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லும். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ இன்னைக்கு இது நீங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாமே இருக்குங்க. சக ஊழியர்கள் ஆதரவு அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால கண்டிப்பா மன மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நீங்க பிளான் பண்ணபடி உங்களது காரியங்களை சிறப்பாக வெற்றிகரமாக நடத்த உங்களது சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலர் அமையும்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க, லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது தனுசு ராசி நண்பர்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக அலுவலக பணிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நண்பர்கள் ஆதரவும் உங்களுக்கு இருக்கு. எனவே ஆதரவு பெருகக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு கண்டிப்பாக உற்சாகத்தை தரும். நீங்க பிளான் பண்ணபடி உங்களது காரியங்களை சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைங்க. உங்க சகோதர சகோதரிகளுக்கு என்ன எதிர்பார்க்கறாங்க, அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் என்னன்னு நீங்க இங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்பட்டு கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படுங்க. பாராட்டுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். மாணவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா கற்றல் திறன்ல புதுவிதமான சூழ்நிலையை நீங்க சந்திப்பீங்க. அது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகள் மூலமாக புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதை திற சிறப்பாக உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்த லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.